ஈரோட்டில் vijay அவர்கள் பேசின இந்த பேச்சு தான் இப்போ parasakthi 14 போனது, திரும்பி 10ஆம் தேதி திரும்பி வருது. அதுக்குள்ளே ஹைலைட்டாக ஒரு விஷயத்தை ஒன்று பேசினார், நிறைய பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல. இவ்வளோ மக்கள் பிரச்சனை மத்தியில் இவ்வளோ பிரச்சனை நடுவில் வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கிற இப்போ SK வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்படி திணறிட்டு இருக்கார். vijay அவர்கள் உங்களுக்காக கொடுத்த துப்பாக்கியை திருப்பிட்டீங்கிற அளவு தான் இப்போ பார்க்கப்படுது. இது அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. vijay படத்தை எப்படியாவது எம்ஜிஆர் அவர்களுக்கே நடந்துச்சு, ஆனால் இந்த விஜயகாந்துக்கும் நடந்துச்சு. இதெல்லாம் தாண்டி தான் vijay ஜெயிச்சாகணும்.
AUDIO LAUNCH எப்படி நடக்க போகுது, யார் யாரெல்லாம் வர போகிறாங்க?
மலேசியாவுக்கு ரஜினி கமல்லாம் வரலை, ajith மட்டும் இங்கே நடக்கிறது மாதிரி இங்கே parasakthi யை மிக பிரம்மாண்டமாக நடத்துறதை ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரஜினி சார், கமல்.
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குமா?
சார், jananayagan parasakthi எதுதான் இந்த கொஞ்ச நாள்ல மாறுதோ இல்லையோ, இந்த ரெண்டு படத்தோட விசஸ் அப்படின்றது மட்டும் மாறவே மாட்டேங்குது. கொஞ்ச நாளாக இதுதான் jananayagan வரும்போது SK போட்டியாக வராரா, இல்லை விஜய்க்காக SK வந்து விட்டு கொடுக்குறாரா, இப்படி நிறைய விஷயங்கள் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே ரெண்டு படமும் வருமா வராதான்ற மாதிரி ரசிகர்கள் ஒரு டவுட்டோடையே இருக்காங்க. என்னதான் சார் நடக்குது இந்த ரெண்டு படம்?
இல்லை, படம் வருதுமா, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. படம் வருது, ஆனால் குழப்பங்கள் நிறைய ஓடிட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட அரசியல் ரீதியாக ஒரு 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 மாற்றத்தை தேடி போகுது இந்த படம். இதில் வந்து SK உடைய அவருடைய திண்டாட்டம் தான் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து ஜனவரி 9 வந்து jananayagan படம் ரிலீஸ், இது ஜனவரி 14 அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் பேசப்பட்டது. கிட்டத்தட்ட அது கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம். ஆனால் திடீர்னு பார்க்கும்போது வந்து ஜனவரி 14 parasakthi இல்லை, விஜயோடைய சேம் டேட்லேயே மோதுங்கிற ஒரு விஷயம் அந்த மாறுதலாக வந்தது. அது அப்போ எல்லா பேருமே வந்து சகனம் நம்ம வந்து SK கூட ரொம்ப ஆஃப் ஆனார். ஐயோ, அவர் படத்தோட போய் நம்ம மோதணுமா, தேவையில்லையே, அது தேவையில்லாமல் ஒரு பேர் நம்ம பேர் தான் டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லி சில பேச்சுவார்த்தையில் போய் SK கிட்டேயே வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பேசி நிறைய பேர் தகவல் கொடுத்து, வேணாம் இது உன்னுடைய பேர் அடிபட்டுரும், வேணாம் நீ ஏதாவது பேசி ஈசி தள்ளியே 14th வர்றது மாதிரி நீ பாரு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதால தான் எஸ்கேயும் அதனோட இந்த மீட்டிங்குள்ளே போய் எல்லார்ட்டையும் பேசி, வேணாம் சார் vijay சார் படம் வரட்டும், கொஞ்சம் நம்ம 14th வரும், என்ன காரணம் போது இதுக்கு இன்னொரு காரணம் பேசப்பட்டுச்சு. ஏன்னா அதர் லாங்குவேஜில் பண்ணும்போது அங்கே நிறைய மெகா ஸ்டார் படங்கள் நிறைய ஆந்திராவில் வர்றதுனால அது ஒரு காரணமாக பேசப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இவரே வந்து ஒரு வாரம் கழிச்சு கூட தள்ளி ரிலீஸ் பண்ணிக்கலாம், 14th வரும் சார், ஸோ vijay சார் படத்தோட வேணாம், ஏன்னா லாஸ்ட் படம் இருக்குது, இல்லை சென்டா பார்ட்டி கொடுக்குறாங்க, ஸோ அந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதனால் இதோட மோத வேணாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பட் மோதலுக்குரிய படமாக தான் இந்த SK உடைய parasakthi படமும் இருக்குது. நான் பவர்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டு, பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டு படமே கிட்டத்தட்ட ஈக்குவலான படங்கள் தான், ரெண்டுமே வெற்றி பெறதுக்கான படங்கள் நிறைய வாய்ப்பு இருக்குது. jananayagan ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும், parasakthi ஹிட் ஆகும் சூப்பராக, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அந்த ஒரே டேட்டில் பண்ணும்போது தான் இங்கே என்ன ஒரு விஷயம் பார்க்கப்படுது ஹைலைட்டானா, இவ்வளோ விஷயங்கள் எல்லா பேரும் வந்து நோட் பண்ணுறது என்னென்னா, vijay துப்பாக்கி கொடுத்துட்டாரு, SK துப்பாக்கி வாங்கிட்டார். இப்போ நீங்கள் உங்களுடைய என்ன இலக்கம் நீங்கள் போங்கன்னா நான் இதை பார்த்துக்கிறேன் உங்கள் இடத்தன்னு சொன்ன ஒரு டைலாக்கு இது இப்போ ஒன்றா ரிலீஸ் ஆனால SK பக்கம் நிறையா திரும்பிடுச்சு.
ம் ம்
இதுதான் மேஜர். பட் அது உண்மையும் கூட. ஏன்னா என்னதான் ஹீரோ வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் பேசி சார் vijay சார் படம் வரட்டும், நம்ம படம் எதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிற ரைட்ஸ் இருக்குது. இல்லை முன்னாடியே கேட்பாங்க எப்போ ரிலீஸு பிளான் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பேசப்படும். அப்போ இல்லை ஜனவரி 14 அப்படிங்கும்போது அவங்க ஜனவரி 9th declare பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக jananayagan இந்த வருஷமே வர வேண்டிய படம், 2025 வர வேண்டிய படம் தான். அது கொஞ்சம் சில தவறுகள், கொஞ்சம் அந்த டேட் தவறுதுனால ஜனவரிக்கு போனாங்க. பராசக்தியும் ஷூட்டிங் முடியலை, எப்போ வரும்னே தெரியாது இருக்கும்போது அதே டக்குன்னு முடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தான் கடைசியாக வந்து ஜனவரி 14 முடிவுப்பட்ட ஒரு விஷயம். இப்போ திரும்பியும் திடீர்னு இப்போ வந்து ஜனவரி 14 கிடையாது, ஜனவரி 10 ரிலீஸ் பண்ணிடுவோம். அவர் 9 தானே ரிலீஸ் ஆகுது, நம்ம ஒரு நாள் தள்ளி தானே ரிலீஸ் பண்ண போகிறோம்,
ஒரு நாள்ல மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
எல்லாமே மாறும் நினைக்கிறாங்க எல்லாமே.
ம்.
ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு நாளுக்குள்ளே பெரிய விஷயம் கிடையாது, மறுநாளே ரிலீஸ் ஆகுது. உங்களுக்கு ஒரு வாரம் அப்படின்னோம்னா தியேட்டர்ஸ் நிறைய கிடைக்கும். அவங்க jananayagan ஒரு மிகப்பெரிய வசூலை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவரோட மோதலைங்கிற ஒரு பெரிய கிரெடிட்டும் எஸ்கேக்கு வரும். இவருக்கு தியேட்டர்ஸ் அப்போ நிறைய கிடைக்கும். இது ஒரு வசூல் சாதனை பண்ணும். ரெண்டு படமே வெற்றி பெறணும். வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய பணத்தை கொடுத்து வாங்கியிருக்காங்க. எல்லா பேருமே லாபத்தை பார்க்கணும். ஆனால் இங்கே என்ன பார்க்கப்படுது அப்படின்னா அரசியல் உள்ளுக்குள்ளே வருதா அப்படின்னா எல்லோருடைய பார்வை தெரியுது. இப்போ SK வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்படி திணறிட்டு இருக்கார். திரும்பி இது ஜனநாயகனோட 9 parasakthi 10 தான் ரிலீஸ் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வரைக்குமே இது வந்து ஒரு தகவல். ஒருவேளை இது கூட டக்குன்னு கூட திரும்பி 14 போகலாம் கூட மாறுதலுக்கு உட்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் என்ன நடக்கும்?
இதுல அரசியல் வருது அப்படின்னு பார்க்கப்படுதுன்னு சொல்றீங்க. ஒரு பக்கம் என்னடான்னா SK தான் vijay கூட நான் வந்து போட்டி போட்டா எனக்கு வந்து ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு பண்றாரு. இன்னொரு பக்கம் ரெட் ஜெயிண்ட் தான் ஒரு அரசியல் ரீதியா பண்றாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் வருது. ரெண்டுத்துல எது உண்மைன்னு நம்ம எடுத்துக்கிறது சார்?
இல்லை என்னென்னா SK அவர்களை பொறுத்த மட்டும் என்னென்னா ஒரு ஸ்டார் இப்போ வந்துட்டார், வளர்ந்து வந்துட்டார். இப்போ vijay அவர்களோட ஒரு படம் வந்து மோதணும்னா நம்ம படமும் பேசப்படுகிற ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதற்கு முன்னாடி நீங்கள் vijay படமே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் படம் ஒன்றா வரும்போது, சந்திரமுகி வரும்போது சச்சின் ஒன்றா மோதிச்சு. கேப்டன் விஜயகாந்த் வந்து விஜயை தூக்கி விட்டவர். அவர் படம் வரும்போதே ரமணா ஏதோ வரும்போதே பகவதி ஒரு படம் வந்து கிளாஷ் ஆச்சு. அப்புறம் ஜில்லா படம் வரும்போது அஜித்தோட வீரம் வந்துச்சு. ஒரு படம் சிம்மு vijay படம் ஏதோ ஒரு படம் வரும்போது சிம்புவோட ஈஸ்வரன் படம் வந்துச்சு. அப்புறம் துணிவு வரும்போது வாரிசு வந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி சில இதெல்லாம் அப்போ பண்ணோம்னா நம்ம இவரோட பேசும்போது கொஞ்சம் பரபரப்பாக நம்ம ரசிகர் மத்தியில் பேசப்படும். ஒரு படம் ஹிட் அடிச்சிருச்சுன்னா இப்போ பெரிய மலையோடைய முடியும் ஜெயிச்சிட்டோமே, மடு மாதிரி தானே இருந்தோம் அப்படிங்கிற அளவுக்கும் ஒரு தாட்ஸ் வரும். அந்த ஆசைகள் வந்து என்னென்னா அது வந்து தன்னோட ஆர்வம் தான், ஒரு ஈக்குவலாக போகணுங்கிறது. பட் அதில் ஒன்றும் பெரிய தவறு ஒன்றும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஆனாலும் பட் இங்கே வந்து vijay அவர்கள் உங்களுக்காக கொடுத்த துப்பாக்கியை திருப்பிட்டீங்கிற அளவு தான் இப்போ பார்க்கப்படுது. அதுதான் இப்போ எஸ்கேக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக. எது ப்ளஸ்ஸுன்னு நினச்சாரோ அது இப்போ அவருக்கு இந்த மைனஸாக போகுது.
இப்போ அந்த கோட் படத்தில் நடிக்காமல் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ அந்த ஒரே ஒரு சீன் வராமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ யாரோட படம் கூட யாரோட வேணாலும் மோதலாம். அப்போ இங்கே vijay படத்தோட sivakarthikeyan படம் மோதுது, அஜித்தோட மோது, ரஜினியோட மோதுறாரு அப்படிங்கிற விஷயம்லாம் அதை ரொம்ப பேசப்படும், பார்க்கப்படும். அது ஹெல்த்தியான விஷயமாக மாறும். ஆனால் இப்போ உன்னை நம்பின விஜய்க்கு எதிராகவே நீ ஒரே நாள் ரிலீஸ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி தான் டாக் போகுது இப்போ. அப்போ அது ஒரு பெரிய ட்ராபேக்காக தான் வந்து எஸ்கேக்கு வந்து இருக்குது இப்போதைக்கு.
ம்
இது அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. vijay படத்தை எப்படியாவது இந்த படத்தை ஓட ஓடாமல் காலி பண்ணிடலாம் அளவுக்கு கூட எல்லா விஷயம் நடக்கும்.
ம்
ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கே நடந்துச்சு, அதனால் இந்த விஜயகாந்துக்கும் நடந்துச்சு. அதனால் எல்லா பேருக்குமே நடக்கும். இதெல்லாம் தாண்டி தான் vijay ஜெயிச்சாகும்.
அதான் சார், இப்போ vijay படம் jananayagan கூட SK படம் வரும்போது அந்த படம் அடி வாங்கும் அப்படின்றது ஒரு நார்மலா எல்லாரும் கணிக்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா SK vijay அப்படின்ற காம்போ பார்த்தா விஜய்க்கு ஆப்வியஸாக அது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ரெட் ஜெயின்ட் parasakthi பண்றதுனால ஜனநாயகனுக்கு தேட்டர்ஸ் கிடைக்காம பண்ணல வாய்ப்பு இருக்கு. அதனால jananayagan ஃப்ளாப் ஆக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வருது.
வரும், நீங்கள் சொல்கிறது மாதிரியும் நடக்கும். தியேட்டர் கொடுக்காம கூட பண்ணலாம். இல்லை ஒரு தியேட்டரில் 2 ஷோ மட்டும் கொடுத்துட்டு 2 ஷோ பராசக்தியை போடலாம் அப்படின்லாம் வரும். அது நடக்கும். ஏன்னா இப்போ 9, 14ன்னா பிரச்சனை இல்லை உங்களுக்கு. 9, 10ங்கும் போது தியேட்டர் உடனே, ஏன்னா ரெட் ஜெயண்ட் movies தானே தியேட்டர் நிறையா இருக்குது. அவங்க தியேட்டர்ஸ் நிறையா parasakthi தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கதைக்களம் வேறு. அது 1965 நடந்த சம்பவம். அப்போ இந்திய எதிர்ப்பில் வந்து கலைஞர் அவர்கள் கலந்துக்கிட்ட ஒரு விஷயம். அன்னைக்கு வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வரல, உங்களுக்கு 67 ஆட்சி அமைக்கப்படுது. 65 பெரிய புரட்சிகரமாக நடந்த ஒரு விஷயம் அது 60s. அப்போ நம்மளுடைய கதையை எடுக்கும்போது அதை வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணணும். அதற்காக தான் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு எக்ஸிபிஷன் ஆரம்பித்தாங்க. நிறைய விஷயங்கள் இப்போ அதில் இருக்குது. இப்போ இந்த 2K kids, Gen Z kids எல்லாம் வந்து அந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்றாங்க. 65 எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த கதை அந்த களம் அப்படிங்கும்போது இங்கே vijay படம் ரிலீஸ் ஆகுது அது. அப்போ இதோட மோத விட்டோம்னா நம்ம பராசக்தியை வந்து எப்படியா வெற்றியை பெற வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து உருவாக்கப்படும். இப்போ எஸ்கேக்கு இதில் வந்து ப்ளஸ் இருக்கா அப்படின்னா ப்ளஸ் இருக்குது, மைனஸ்னாலும் மைனஸ் இருக்குது அவருக்கு. அவருக்கு தான் மிகப்பெரிய திண்டாட்டமாக இருக்கார். ஆனால் நீங்கள் vijay படத்தை எப்படியாவது காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவும் கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். நீங்கள் 10th parasakthi confirm பண்ணிட்டாங்கன்னா, இதுவரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா vijay படத்துக்கு தேட்டர்ஸ் குறையும். ஒரு நாள் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் 1000 தேட்டர் கிடைக்கும். டக்குன்னு parasakthi 10th release ஆகும்போது அப்படியே அதில் 500 600 தேட்டர் இந்த parasakthi போயிடும். அப்போ ஒரு 400 தேட்டர் தான் கிடைக்கும்னு வச்சுங்க. இல்லை அப்படின்னா 4 ஷோ ஒரு இடத்துல வந்து ரெண்டாவது நாள் இந்த 2 ஷோ தான் கொடுப்பாங்க. மீதி 2 ஷோ sivakarthikeyan படம் போச்சுன்னா என்ன உங்களுக்கு வசூல் அடிபடும் இல்லையா? ஸோ படம் வந்து தியேட்டர்ஸ் பூராமே parasakthi கொடுத்துட்டாங்க அப்படின்னா இங்கே தேட்டர் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு எடுக்கப்பட்டார்.
இவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதாவது இதுக்கு மீறியும் இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு கதைக்களத்தோடு இருக்குது. பார்க்கலாம். 9 ரிலீஸ் ஆகுது, இது 10 ரிலீஸ் ஆகுதா, இல்லை 14க்கு போகிறாங்களாங்கிறது இப்போ வரைக்குமே தெரியல. அது என்ன நடக்கும்னே தெரியல. மிகப்பெரிய குழப்பத்தோடு தான் எல்லா பேருமே இருக்காங்க. தியேட்டர்ஸ் ஓனர்ஸ்லேருந்து எஸ்கேலேருந்து ரசிகர்லேருந்து மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. எப்படி இது வரும், 10ஆம் தேதியே வந்துருமா, வந்த vijay படம் என்ன ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு என்ன முடிவுங்கிறது இது வரைக்கும் தெரியல.
அப்போ இந்த ரெண்டு படங்களை வச்சு ரசிகர்களுக்கு உற்சாகம் ஏற்படுதோ இல்லையோ, அரசியலோட ஒரு கலவரம் ஏற்படும்ன்றது மட்டும் நல்லா தெரியுது.
நிச்சயமா நிச்சயமா அது கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியாது.
அரசியலுக்காக தான் இந்த படமே பண்றாங்க. அப்ப ரெண்டு படத்தையும் கொண்டு வந்து இதுல மாட்டிக்கிட்டது எஸ்கேவா இல்ல விஜயா சார்?
எப்படி சொல்கிறதுன்னா, இப்போது நீங்கள் vijay அவர்கள் வந்து ஈரோட்டில் பேசுனதை நீங்கள் கேட்டிங்கன்னா அது தெறிக்க விட்டார், ஒரு எரிமலையை வெடித்தார். மிக சிறந்த ஒரு பேச்சாக பார்க்கப்படுது. அரசியல் எனக்கும் தெரியும், அரசியல் எனக்கும் பேச தெரியும், இனிமேல் இந்த விஜயை பார்க்கப்படுறதே வேறு நிறைய விஷயம் பேசினார், எல்லாம் கேட்டிருப்பீங்க. அதுக்குள்ளே ஹைலைட்டாக ஒரு விஷயத்தை ஒன்று பேசினார், நிறைய பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல. இவ்வளோ மக்கள் பிரச்சனையை பற்றி இவ்வளோ பிரச்சனை நடுவில் வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கிற இந்த ஃபங்க்ஷன் பெருசாக, அந்த எக்ஸிபிஷன் பெருசாக, அதாவது எக்ஸிபிஷன் சொல்லலை, அந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கிற அந்த பிரச்சனை பெருசாக அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னார். இந்த பேச்சில் வள்ளுவர் கோட்டம் மேட்டர் எதுக்கு உள்ளே வரணும் உங்களுக்கு? அப்போது அந்த ஸ்பீச்சில் பார்க்கும்போது அன்னைக்கு 18ஆம் தேதி இவர் காலையில் பேசுகிறாங்க, மத்தியானம் பேசுகிறாங்க.
ம்.
அப்போது ஈவினிங் வந்து 6 மணிக்கு வந்து இங்கே இந்த கண்காட்சி திறப்பு விழாவில் எஸ்கே வர்றாரு, நடித்த நடிகர் எல்லாமே வர்றாங்க.
ம். ம்.
பராசக்தியினுடைய அந்த விழா வந்து வள்ளுவர் கோட்டம் கவர்மெண்ட்டோட இடம், அங்கே சிறப்பாக நடக்குது.
ம்.
இப்போ இதை நோக்கி பார்க்கும்போது விஜய்க்கு அந்த ஒரு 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 வருத்தம் இருக்கிறது தெரியுது இல்லையா? sivakarthikeyan நம்ம தான் அவர் வந்து வளர்த்துட்டு தூக்கிட்டு இண்டிவிஜுவலாக வந்தால் கூட கோட்டில் வந்து சீன் கொடுக்க போய் தானே vijay அதை கொடுக்க போய் தானே எஸ்கேவுடைய ரேஞ்ச் உயர்வாக வந்தது. அது vijay கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இப்போ 10th release ஆச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வந்து ஒரு வருத்தம் அவருக்குள்ளே இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம்.
அதை அதனுடைய விளைவாக தான் அந்த ஸ்பீச்சில் வள்ளுவர் கோட்டை பிரச்சனை எடுத்தார் vijay அவர்கள். அதை இல்லை, இதுவும் இங்கே உன்னிப்பாக கவனிக்கப்படுது. இது வேற எஸ்கேக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இதை என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. இப்போ ப்ரொடக்ஷன் சைடு என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஹீரோ, நீங்கள் பேசுகிற சம்பளம் கொடுத்தாச்சு, நீங்கள் நடித்து முடிச்சாச்சு, அடுத்த படத்துக்கு நீங்கள் போங்க, இது பிஸ்னஸ், இது ரிலீஸுங்கிறது எங்களுடைய வேலை, நாங்கள் பார்த்துக்குறோங்கிற அளவுக்கு எஸ்கே கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டாங்க. அப்போ அதுக்குள்ளேயே அவருக்கு தலையிட முடியல. சொல்லி பார்த்துட்டாரு, இது மாதிரி பதினாலே பண்ணுவோம் சார்னு. சரி ஓகே, 9லேருந்து இது 14க்கு மாறுச்சு, திரும்பி 10க்கே வருது. இந்த 10க்கு ரிட்டன் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஈரோட்டில் vijay அவர்கள் பேசின இந்த பேச்சு தான் இப்போ parasakthi 14 போனது திரும்பி 10ஆம் தேதி திரும்பி வருது. இப்போ இல்லைன்னா vijay அவர்கள் அதை பேசாமல் கொஞ்சம் வேறு, அது அரசியல் ரீதியாக அவர் பேசுகிறாரு.
கலைத்துறை வேறு, cinema துறை வேறு. பட் இங்கே வந்து அவர் பேசுனதுனால டக்குன்னு இப்போது 14th வந்து ரிவர்ஸ் அடித்து 10ஆம் தேதிக்கே வருது இப்போ படம். அப்படி தான் பார்க்குறேன்.
சார். என்ன சார் நார்மலா இப்போ vijay கூட jananayagan கூட parasakthi அப்படின்ற போது இது வந்து வெறும் ரசிகர்களோட ஒரு பேச்சாதான் இருக்கும், அப்படி இதெல்லாம் vijay பக்கம் போகவே போகாது அப்படின்ற நினைச்சிட்டு இருக்கிற ஸ்டேஜ்ல parasakthi யும் ஒரு இதுவா ஒரு விஷயமா எடுத்து vijay பேசியிருக்காருன்னு சொல்றது ஆச்சரியமா தான் இருக்கு. அவர் அப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாரா parasakthi?
அது பயம் இல்லைங்க. நம்ம வந்து SK வந்து ஒரு தம்பி மாதிரி என்ன மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம படத்தோடையே அவருடைய படம் இந்த மோதலில் விட்றாரே அப்படிங்கும்போது அங்கே தான் அவருடைய மன அழுத்தம் தான்.
ஒரு துரோகம் மாதிரி எடுத்து.
அதான் மனம் துரோகம் மாதிரி நினச்சிருக்கலாம் vijay அவர்கள்.
ம்
அதை நம்ம நம்பினமே நமது அந்த படத்தில் கோட் படத்தில் இந்த சீன் தேவையே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் sivakarthikeyan உடைய அந்த கேரக்டர் தேவையே இல்லை.
ம் ம்
ஏன் இல்லை, மிகப்பெரிய ஒரு டெரரிஸ்ட்டை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு vijay அந்த அந்த கிரவுண்டில் இருக்கும்போது வந்து யாரோ ஒருத்தவங்க ஒரு கேரக்டரில் வந்து துப்பாக்கி கொடுத்து உன்னை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போவாங்களா? அது எவ்வளோ பெரிய லாஜிக் மிஸ்டேக் தெரியுமா? அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து மிஸ் ஆகி போய் அந்த கேரக்டர் பரவாயில்லேன்னு vijay கொடுக்குறாருன்னா அந்த கேரக்டரில் நின்னது SK கேரக்டர் நின்று போச்சு உங்களுக்கு. vijay கேரக்டர் கொஞ்சம் அப்படியே ஓரலாக போயிடுச்சு. நான் போய் அங்கே இன்னொரு சீனில் பார்க்குறேன்ட்டு போகிறது மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அப்போ இப்படி நம்ம தூக்கி SK தூக்கி நம்ம பார்த்தோம்னா அப்படின்னா அப்படி நம்ம பக்கமே திரும்பிட்டாரே அப்படிங்கிற அளவுக்கு அந்த இந்த மன கஷ்டம் ஒன்று இருக்கும். பட் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. vijay படத்தினுடைய கிரேஸ் வேறு உங்களுக்கு, அதை அதனுடைய ரேஞ்ச் வேறு, vijay மவுஸ் வேறு. பட் இப்போ SK வந்து நேராக கிட்ட வளர்ந்துட்டார், vijay ஈக்குவலாக பேசப்பட்டுட்டு இருக்காரு, அந்த இடத்துக்கு வரதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் கிட்டத்தட்ட இந்த 9th release 14th தவிர 10th திரும்பி ரிட்டர்னில் வர்றது வந்து அது SK பொறுத்த மட்டுமே அவர் என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு ஹீரோ, சம்பளம் வாங்கிட்டார். இது அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக SK மேலே எல்லா பேருமே பேசலாம். டேய் உன்னோட சொந்த படம் தானே, நீ எப்போல்லாம் ரிலீஸ் பண்ணலாமேங்களாம். இங்கே இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வேறு, டான் பிக்சர்ஸ், ஆகாஷ் பாஸ்கர். அங்கே தேட்டரில் ரிலீஸ் பண்ணக்கூடியது ரெட் ஜெயண்ட் movies ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ எல்லாமே கட்சி சார்புள்ள உள்ளவர்கள் அவங்க எல்லாமே. அப்படியே SK என்ன பண்ண முடியும்? இங்கே SK மேலே நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் அப்படியே கண்ணாமல்லாம் பிதுங்கி போய் நிற்கிறாரு. என்னடா இது, கடைசியில் நம்மளை தாய்க்கட்டையை உருட்டுறது மாதிரி இந்த பகடைக்காயை நம்மளை உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பேருமேன்னு இருக்கார். இதுதான் SK உடைய சூழ்நிலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் ஒரு வாரம் கழித்து வந்தால் ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணுறார். 14 வந்தால் ரொம்ப ஹாப்பின்னு தான் சொல்கிறார். பட் இது 10th தான் வருமா? ஒரு வேளை சரி அரசியல் vijay பேசுனதை பேசிட்டு போட்டோம், நம்ம அரசியலை நம்ம பார்த்துட்டு போயிடுவோம், ஸோ படத்துக்குள்ளே மோதல் விட வேணான்னு சொல்லி நினச்சாங்கன்னா அது 14th வரும். நான் என்ன நடக்க போகுதுங்கிறது யாருக்குமே தெரியல, எல்லாருக்குமே தெரியல, சர்ப்ரைஸாக இருக்குது. இந்த நெருக்கத்தில் தான் நமக்கு தெரிய வரும். ஜனவரி ஃபஸ்ட் வீக்கு தான் நமக்கு தெரியும்.
சார், அதை தாண்டி மலேசியா AUDIO LAUNCH இன்னும் எண்ணி பார்க்குற நாட்கள் தான். அதுக்கு முன்னாடி ரஜினி வரப்போறாரு, கமல் வரப்போறாரு, இவ்வளோ பேர்லாம் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. AUDIO LAUNCH எப்படி நடக்க போகுது, யார் யாரெல்லாம் வரப்போறாங்க?
மலேசியாவுக்கு ரஜினி கமல்லாம் வரலை.
ம்
அங்கே ஆடியோ லான்ச்சுக்கு jananayaganக்கு vijay படத்துக்கு அவர்கள் வரலை, யாருமே வரல.
ம்
ajith மட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது.
பட் அவர் அந்த நேரத்தில் இருக்கணும். அவருக்கே வேறு இப்போ டென்ஷன், அடுத்து AK64 படத்துக்குள்ள டென்ஷன் அதிகமாக இருக்குது.
ம்.
அதனால் அந்த வாழ்த்துக்கள் வேணால் அஜித் கண்டிப்பாக சொல்வார்னு நினைக்கிறேன். நேரில் ஒருவேளை இருந்து vijay நேரடியாக அவர் அழைக்கப்பட்டால் போகிறதுக்கான ஒரு இந்த சுச்சுவேஷன் அமையும். இல்லை அப்படின்னா vijay கூட நடித்த நடிகர்கள் தான் போகிறாங்க, இயக்குநர்கள் போகிறாங்க, டெக்னீஷியன் போகிறாங்களே தவிர விஜய்க்கு அங்கே சப்போர்ட் பண்ணி பேசி அவர் சென்டாக பண்ணுறதுக்கு இங்கே உள்ள மிகப்பெரிய நடிகர்கள் யாருமே போகலை. பட் சேம் டைம் நீங்கள் சொன்னது மாதிரி jananayagan அதுக்கு வந்து போகலே தவிர parasakthi ஆடியோ வச்சு இங்கே ஜனவரி ஃபஸ்ட் வீக் 3ஆம் தேதி 5ஆம் தேதி நடக்குது. இங்கே நேரு இண்டோர் ஸ்டேட் நடக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ அது நடக்கலை.
ம்.
அங்கே மலேசியாவில் பெரிய ஒரு மைதானத்தில் ப்ளே கிரவுண்டில் நடத்துகிறாங்க. 1,00,000 பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம், பெரிய கேலரி jananayagan.
parasakthi கூடவா சார்? jananayagan. ம்.
அதே ஈக்குவலில் இங்கே நேரு அவுட்டோர் ஸ்டேடியத்துக்குள்ளே வர்றாங்க. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50,000க்கு மேற்பட்ட மக்கள் உட்காந்து பார்க்குறதுக்கான மிகப்பெரிய ஒரு மைதானம் அது.
ம்.
இப்போ அங்கே அவுட்டோரில் இவங்க jananayagan படம் அங்கே நடக்கிறது மாதிரி இங்கே பராசக்தியை மிக பிரம்மாண்டமாக நடத்துறதை ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பராசக்தியில் தான் இப்போ ரஜினி சார், கமல் அவங்க 2 பேரும் கலந்துக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது. காரணம், sivakarthikeyan வந்து ரஜினியுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன். அவருடைய குரலை நான் பேசி தான் நான் பெரிய ஆளானேன்னு சொன்னார். அந்த படையப்பா ரீ ரிலீஸில் தியேட்டருக்கு போனார்.
ம்.
படம் பார்த்துட்டு விசில் அடித்து கைத்தட்டி தலைவாத்தலன்னு கத்தி ஆரவாரம் ஒரு சாதாரண இந்த ரஜினி ரசிகன் பண்ணுற அத்தனை விஷயங்களையுமே sivakarthikeyan இங்கே பண்ணுறாரு. இப்போ அந்த இடத்துல வந்து அவர் நம்மளும் மிகப்பெரிய ஒரு ஹீரோ, இன்றைக்கி டஃப் கொடுத்துட்ருக்கோம் எல்லாருக்குமே அப்படின்லாம் மறந்து படையப்பா படத்தை ரசித்து பார்க்குறாரு, கைத்தட்டுறார், விசில் அடிக்கிறார். ரஜினி ரசிகராக இருக்கார் அவர். இது ரஜினி வந்து அங்கே வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு இது ஒரு பெரிய உந்துதல். ரெண்டாவதாக நீங்கள் வள்ளுவர் கூடத்தில் நடந்த அந்த ஃபங்க்ஷனில் கூட ரஜினி பேசின ஒரு டைலாக்கை தான் இவர் ஹைலைட்டாக எடுத்து பேசுகிறார் எஸ்கே.
ம்.
ஸோ எல்லா இடத்துலையுமே ரஜினியை விட்டு தராமையே ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ இந்த படம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக இப்போ ட்ராவல் பண்ணி போச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ரஜினி கமலும் இந்த parasakthi ஆடியோ லான்ச் வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? தெரிக்கிறது மாதிரி இருக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே 99% வந்து கன்ஃபார்மான ஒரு செய்தியாக இருக்குது. இந்த அங்கே டிசம்பர் 27 jananayagan நடக்குது. ஜனவரி 3ஆம் தேதி 5ஆம் தேதி பிளான் பண்ணுறாங்க. இங்கே வந்து parasakthi ஆடியோ லான்ச் தெருக்கி விட்றாங்க. அது மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இந்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. அரசியல் ரீதியாக நிறைய பேர் அழைக்கப்படுறாங்க. உதயநிதி அவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஹீரோக்கள் உள்ளே வர்றாங்க. ரஜினிகாந்த் கமல் வர்றது மாதிரி இருக்குது.
அப்ப இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். cinema சைடும் சரி, அரசியல் சைடும் சரி, எல்லா பக்கமும் vijay பகச்சிக்கிறாரு, விஜயை பகச்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா இந்த ஒரு விஷயத்த?
இல்லை, vijay வந்து அரசியலை போனால் எல்லாத்தையும் பேசிதாகணும், அந்த பகை தானாக அவருக்கு வந்துடும், அதை ஒன்றும் பண்ணவே முடியாது. ஆனால் vijay கிட்ட இவர்கள் போய் பகைச்சிக்கிறாங்கன்னா அது வந்து என்னென்னா அவர் சார்பாக கட்சி தனியாக போனதுனால இவர்கள் யாருமே போய் கிட்டக்க போக முடியல.
ஏன்னா அரசியல், அதாவது நடிகராக இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக ஜனநாயகனுக்கு எல்லா பேருமே போயிருப்பாங்க சாதாரணமாக. பட் அரசியல் போனதுனால எந்த நடிகர்களும் போகலை. ஏன்னா அந்த ஸ்டாம்ப் குத்தப்படும்.
கிட்ட போக முடியலன்னு எடுத்துக்கலாமா, இல்ல vijay அரசியலுக்கு வந்தது பிடிக்கலன்னு எடுத்துக்கலாமா?
பிடிக்கலன்னு கிடையாது, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். vijay ஆரம்பிச்சது மாதிரி ajith வந்து வேணாம்னு சொல்ல போகிறாங்க.
ம்.
பட் யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது. மக்கள் செல்வாக்கு என்ன இருக்குங்கிறத vijay ஒரு ட்ரையல் பார்த்துட்டு தான் உள்ள தைரியம் அடித்து இறங்குனார்.
ம்.
ஈரோட்டில் கூட உங்களை நம்பி தான் நான் வர்றேங்கிறாரு, நீங்கள் இருக்கிற தைரியம் தான் எனக்குன்னு சொல்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த வந்த கூட்டம் அந்த மக்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் இப்போ vijay பேசுகிறாரு. அப்போ vijay கூட வந்து சப்போர்ட்டாக பேசணும்னா இப்போ டிவிக்கு ஆதரவாக வந்து ஒரு ஸ்டாம்ப் குத்தப்படும். அதை வந்து மற்றவர்கள் யாரும் விரும்பலை.
ம்.
அதனால் வந்து யாரும் போகலை, கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக நிற்கிறாங்க எல்லா பேருமே.
cinema சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.